ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி எண்பத்தி எட்டாவது பாடல் பொது மகளிர் நட்பு அற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. கூர்வேல் பழித்த விழியாலே மருட்டி முளை கோடால் அழைத்து மலர் அணை மீதே கோபாவிதழ் பருக மார்போடணைத்து கனை கோல் போல் சுழற்றி இடை உடைநாண போல் குழல் சரிய வேவாய தட்டி இரு காதோலை இற்று விழ விளையாடும் காமாமயக்கியர்கள் ஊடே கலித்து நம கானூர் உரை கலக மொழியாதோ வீராணம் வெற்றி முரசோடே தவிட்டு மிளகேதாகம ஒலிகள் கடல் போல வீராய் முழக்க வரு சூரர் இறக்க விடும் வேலா திருத்தணியில் உறைவோனே மாரோன் இறக்க நகை தாதா திருச்செவியில் மாபோதகத்தை அருள் குருநாதா மாலோன் அளித்த வழியார் மால் கழிப்ப வெகு மாலோடனைத்து மகிழ் பெருமாளே ஆமாமயக்கியர்கள் ஓடே கழித்து நம கானூர் உரை கலக மொழியாதோ மாலோர் அளித்த வழியார் மால் கழிப்ப வெகு மாலோடனைத்து மகிழ் பெருமாளே மாலோடனைத்து மகிழ் பெருமாளே மாலோடனைத்து மகிழ் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். வீராணம் வெற்றி முரசு தவில் திமிலை வேதாகம் ஓசைகள் கடல் போல் பெருமையுடன் ஒலிக்க எதிர்த்து வந்த அசுரர்களை மாயும்படி வேலாயுதத்தை விடுத்தவரே, திருத்தணிகை மலையில் எழுந்தருளி இருப்பவரே, மன்மதனை பொடி செய்த சிரித்து பார்த்து அருளிய சிவபெருமானின் திருச்செவியில் சிறந்த ஞான உபதேசம் செய்தருளிய குருநாதரே, திருமால் மகளான வள்ளியம்மையை அன்புடன் தழுவிய பெருமிதம் உடையவரே, கூரிய வேல் போன்ற கண்களால் மயக்கி மலை போன்ற தனங்களில் அழைத்து மலர் படுக்கையில் சிவந்த இதழ் பருக செய்து மார்புடன் அணைத்து தழுவி கண்களால் சுழற்றி இடையாடை நெகிழ கரிய கூந்தலாலும் வாய் சொற்களாலும் காதோலை விளையாடி காம மயக்கத்தை ஊட்டுகின்ற பொதுமகளிருடன் இன்புற்று யம உலகமாகிய பயங்கரமான நரகில் போக கலக்கம் வந்த என்னை விட்டு நரகம் அகல அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். திருத்தணிகை உரை தனிப்பெரும் கடலே, மாதர் வசமாகி நரகிடை புகாமல் இருக்க அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் காலத்தை வீணே கழித்து வெளியே திரிந்து அலையாமல் திருத்தணிகை உறை முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் அவர் தாள் வணங்கி யமபயம் நரகம் புகாமல் இருக்க குரு உபதேசப்படி நடந்து நன்னெறிகளை பின்பற்றி துன்பக்கடலில் இருந்து மீள முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.